இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துரும். ஏன்? பெரிய மீசையை வைத்துக் கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் என்கிற ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை துரை, அப்ப துரைமுருகன், சாட்டை கிடையாது, துரைமுருகன் பேச வருகிறார், சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க, அதனால கூட்டத்துல கலவரம் ஏற்பட்டுன்றாங்க. ரெட்டமலை சீனிவாசன் வரலாறு அண்ணன் கூட சொன்ன, அண்ணன் இந்த மாதிரி சொல்றாங்க. டேய் யாரா சொன்னது? நம்ம டாக்டர் தானே கொடுத்திருக்காரு புகாரு. யாரு? கல்லுக்கு கல்லு கல்லு விஷம்னு சொல்றாருல, அதே டாக்டர் தான், அதே டாக்டர் தான் அங்கேயும் புகாரு. நம்ம டாக்டர் தானே. டேய் என்னடா ரெட்டமலை சீனிவாசனார் கூட கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரியல, இல்ல வேற யாருக்கும் தெரியல, போற இவங்களுக்கே தெரியலடா. தெரியலன்னு ரெட்டமலை சீனிவாசன வரலாறை கொண்டு போய் சேர்க்கல, சேர்க்க விடல திராவிட கட்சிகள். இதான் உண்மை, இதான் யதார்த்தம். யார் வந்த பொழுது தென் மாவட்டத்துல கடைகோடியில சிறுவைகுண்டத்துல பிறந்த எனக்கு, வெளிப்படையா சொல்ல போனா தேவர் சமூகத்துல பிறந்த எனக்கு தாத்தா என்ற ரெட்டமலை சீனிவாசனை உணர்த்தியவன் என்னென்ன சீமான் தான். அதே போலதான் அயோத்திதாச பண்டிதரை, அதே போலதான் எம்.சி. ராஜாவை. ஏன் தாத்தா? மூன்று பேரும் தமிழர்கள், நாங்களும் தமிழர்கள், அதனால் அவர்கள் எங்களுக்கு தாத்தா. எங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு கோனாருக்கும் நாடாருக்கும் பிள்ளைக்கும் செட்டிக்கும் முதலிக்கும் தேவேந்திரருக்கும் கோனாருக்கும் வன்னியருக்கும் கவுண்டருக்கும் எல்லோருக்கும் நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் எம்.சி. ராஜா என்று உணர்த்தியவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். இந்த மூன்று பேருடைய பொதுக்கூட்டம் நடத்தினா குறிப்பிட்ட சாதிய சமூகத்துடைய ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் சீமான் கூட்டம் போடுறாரு அப்படின்னு சில பேர். சரி, அப்ப நீங்க கூட்டம் போடுங்களேன், ஒட்டுமொத்த ஓட்டையும் வாங்கிட்டு போயிருங்களேன், நீங்க கூட்டம் போடுங்களேன். ரெட்டமலை சீனிவாசனார் யாரு? உங்க ஐயா ஸ்டாலின் 2 நிமிஷம் பேச சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க ரெட்டமலை சீனிவாசன் பேசல. அயோத்திதாச பண்டிதர் யாரு? அவர் எதற்காக போராடினார்? எந்த காலத்துல போராடினார்? பேச சொல்லு. எம்.சி. ராஜா யாரு? அவருடைய வரலாறு என்ன? பேச சொல்லு. நாங்க பேசல. ஒரு திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்க தெரியல. 1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரே திருக்குறள் தாங்க. முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்னு இன்மை புகுத்தி விடும். வகுப்புல இருக்கக்கூடிய கரும் பலகைகளை எழுதி போட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டமான திருக்குறள் இருக்கு, அது கூட வேண்டாம். எளிமையான திருக்குறள், எல்லோரும் சொல்லுகிற திருக்குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திருமா. உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய. இத வாசிக்க தெரியல. இதுக்கு குறளோவியம் படைத்தவரே, நடமாடும் அலுமையே, வாழும் வள்ளுவரே. என்ன வாழும் வள்ளுவர்? வாழும் வள்ளுவர் பெத்த மகனுக்கு கத்துக் கொடுக்கல ஒரு குறளை.